அஸ்லாம் விலைக்கம் சின்ன சடப்பாரி லிண்டத்து ரெசிபி அந்த நோக்கா இதொரு மதுர தப்பா ஸ்வீட்டு ஸ்வீட் ரெசிபி ஹாக்கி சம்பனோ டேஸ்ட் விடவா ஆக்கோகே சம்பா ஈஸியுண்டிது இதனே வரி எல்லா கடலே நாங்கள் அங்கனே இது இது பயணம் ஆக்கடிச்சு நோக்கா இதற்கு ஒரு கப்படத்தி தேங்கே அதே கப்பலு ஒரு முக்கால் கப்படத்திர சக்கரை இதுப்போ நானாக்கடைச்சுங்க ஈ மிக்ஸிக்கு தேங்காய பூ இட்டு அதுக்கு ஆ சக்கர பின் ஒரு நாலஞ்சு இலத்தறி மட்டிட்டு ஒரு தெல்லு ஜெண்டு விட்டி இங்கேனா சுத்து திருக்கிறேன் கிரைண்ட் கிரைண்டாக இப்போ அது கட்டி கட்டிப்பில் மேற்கடு எந்த தண்ணி தண்ணி பழைய ஆகல சக்கரே தேங்க அரைச்சது அது ஒரு சைடில் வைக்க இப்போ நாங்கள் இதுக்கு பிட்டு கொலக்கோகும் இது பத்துருவ பொடி பத்து பிட்டு அதுக்கு நாங்கள் எத்தனை வேணும் நாங்கள் எத்தாக்க அத்தரை பிட்டு எடுத்தலோணும் நாங்கள் வேணாக் திர அதுக்கு தெளி டேஸ்ட் தக்கன விட்டுவிடோணும் பத்திரிகை பிட்டு கொலக்கூடோ அது பல கொலக்கூட இது நான் இதற்கு பெச்ச தண்ணியோன்னு பித்தப்பணி நெய் பித்திர் இது கொல்ச்சாயில் பின்னாடி அதுக்கு ஒரு சமச்சர நெய் இட்டு படை ஒரு தெல்லு நல்லே மிக்ஸ் ஆக்கிட்டு இது வெச்சுடணும் இப்போ நான் ஒரு கேஸில் ஒரு எடை வெச்சிட்டு அதுக்கு ஒரு சமச்ச நெய் பித்திரே அதுக்கு தெல்லு கொட்டேன் பதவியே அதிகாக்கிட்டு நெய் இடோணும் ಹೊರತೆಲ್ ಕಾಯ್ಕೊಂಡು ಇದ್ರೆ ಫ್ರೈ ಹಾಕ್ಕೊಂಡು ಇಪ್ಪ ನಂಗೆ ಈ ಗ್ರೈಂಡ್ ಹಾಕಿ ಬೆಚ್ಚು ತ್ಯಾಂಗಿನ ಚಕ್ಕರೆ ಉಂಟಲ್ಲ ಆದರೆ ಇದಕ್ಕಿಡೋಣ ಇಟ್ಟಿಟ್ಟಂದು ಇದ್ರಲ್ಲಿ ಪಾಕ ಬರ್ಪಟನು ಕಾಯಿಕೊಣು ಕಾಯ್ಕೊಣು ನಲ್ಲೇಪಟಣ್ಣು ಅಂಗನಂದು ಇಲ್ಲೇ ಖಾಲಿ ಜಸ್ಟ್ ತೆಲ್ಲಿ ಇಟ್ಟಿಟ್ಟು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿಟ್ಟು ಗ್ಯಾಸ್ ಪಸ್ಟಿಗೆ ಬಂದಾಕಿ ಹಂಗೆ ಇದು ಗಟ್ಟಿ ಇಕ್ಕಡು ಇದೊಂದು ತನ್ನಿ ತನ್ನಿ ಪಲಿಕ್ಕಿಲ್ಲೆ ಈ ತೆಲ್ಲು ಕೊಟ್ಟೆಂಬದು ಬರ್ಕೋಗ ಇಟ್ಟು ಮಾತ್ರ ಇದ್ರೆ ಏನೇ ನೈ ಇಟ್ಟಿಟ್ಟು ತಲೆ ಬೆಚ್ಚಾಕೊಡು இப்போ நாங்கள் பிட்டு கொலிச்சு வச்சிடலே அதில் இப்போ இங்கே சச்சரி ஒரு உண்டையாக்கிட்டு எடுத்துக்கணும் எடுத்துட்டு தெல்லாத இங்கே தெல்லு அகலகலப்பில ஆக்கிக்கணும் ஒரு கிண்ணப்பிலே ஆக்கணும் இங்கே ஆக்கிட்டு இதுக்கு ஒரு ஒரு சமச்சா அதுக்கு பிடிக்கிறத்திர இட்டு இதை முச்சணும் சந்த ரவுண்டு போல் பண்ணிட்டு இங்கே ரவுண்டு போல ஆக்கணு நாங்கள் மாசுறது பின்னா சிக்கண்டதெல்லாம் மசாலா உண்டாக்கிடலே அங்கே மீது இது மாத்திர ஸ்வீட்டு இது சொந்த ரவுண்டாக்கிட்டு ஆக்கணும் வேறு சொந்த கண்டு நோக்கவும் எந்த பேத்துக்கு எந்த பொட்டில்லை எந்தும் இல்லை இதுப்போ நோக்கூர் எஞ்சனங்க அது ஃபில் ஆக்கிடுற உலகத்த நிறச்சிரும் சொன்னா இல்லை நோக்கூர் அத்த ரவுண்டு வந்து இங்கே மெல்ல உண்டடையாக்கி வைக்கணும் ഗ്യാസിൽ ഒരു എന്താ ഇഡ്ലി പിണ്ടല്ല വേപ്പാട്ടറല്ലേ ആ ഇടത്ത് കുറേ തന്നി വെച്ചിട്ട് വെച്ചവ വയ്ക്കണം കയ്യിലേ മാത്ര റൗണ്ട് വന്നല്ലേ ടീ ഇങ്ങനെ ഒരു പ്ലേറ്റ് എടുത്തിട്ട് അതക്കിങ്ങനെ ഇങ്ങനെ ആക്കിയും കൊണ്ടല്ലേ സ്വന്തം റൗണ്ട് ഉണ്ടാവുക ഞാനിതിപ്പം ഇഡ്ലി ആക്കട പ്ലേറ്റ് വെച്ചിട്ട് അതൊക്കെതിരെ വെച്ചോണ്ടല്ലോ വേണമെങ്കിൽ ഒരു തെല് എണ്ണ തൊത്തിയല്ലോ അത് വേണമെങ്കിൽ പത്തി പിടിക്കുന്നുണ്ടെങ്കിൽ പ്ലേറ്റ് എന്തുവാകില്ലേ തെല്ല് ബെന്തിട്ട് ഒരു തെല്ലു നേരം ചപ്പയാലും പിന്നെ എടുക്കോണം ഇത് ചമ്മനേറെ വേഗില്ലേ കാലി പത്ത് നിമിഷത്തുള്ളി ഇത് ബെന്തിട്ടാവൂടും നോക്കുകയും ചന്ത കണ്ടുമിതിന്നും നല്ല ടേസ്റ്റാവാ ഇതിപ്പം ബെന്തിട്ട ഇത്ത ബെന്തൽ പിന്നെ ഇതിൽ എടുക്കും എന്ത് പത്തി പിടിക്കില്ലേ എടുത്തുകല്ല സ്വന്ത ബണ്ട് ഇത് പിന്നെ ഒരു തെല്ല് ചപ്പയൽപ്പിനെ വെച്ചവെച്ചമേ ഇല്ലെങ്കിൽ ഒരു തെല്ല് ചപ്പയൽപ്പിനെ എടുക്കാം ഇതിപ്പം കട്ടായിട്ടാകുമ്പോൾ തീയണ കണ്ട് നോക്കറും സുബൈക്ക നാഷ്ടത്തിൽ എന്ത് കറി എന്നില്ലെങ്കിൽ ഇങ്ങനത്തെതാക്കിയെങ്കിൽ ഓടും ഇല്ല സെറ ചായത്താക്കും ഓടും കൊട്ടെ ബാ ഇട്ട് ഇട്ട് വരേ നല്ല ടേസ്റ്റ് ബന്ധനെങ്കിൽ നങ്ങ തിന്നത് കിട്ടിരല്ലേ നെയ്ലെല്ലാം കായിട്ട് അങ്ങനെ അതിൽ നല്ല ടേസ്റ്റ് ചെമ്മ നല്ല സാഫും മിക്ടവ തെലേ തെല് പൊട്ടിട്ട്ലേ ബട്ടൽ പിന്നെ ചെന്ത ഒരേ പല ബന്ധ ഓക്കേരല്ലേ ഫ്രണ്ട്സ് നിങ്ങ ഇത് ഈ രെസിപ്പി നിങ്ങൾക്ക് നിങ്ങളും ട്രൈ ആക്കി നോക്കോറ് ಆ್ಯಂಡ್ ಮೇ ಈ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟ ನಿಂಗೆ ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅವರು ಮತ್ತು ವೆಲ್ ಬಟನ್ ಪ್ರೆಸ್ ಹಾಕು ಅಸ್ಸಾಂ ಅಲೈಕಮ್